அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி என்ன சாப்பாடு, இன்றைக்கி வந்து என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மகம் செத்தவங்களுக்குலாம் திதி கொடுக்குற நாள். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டுக்கார் போயிட்டு விருத்தாச்சலத்தில் தான் திதி கொடுப்பார். எப்பயுமே வருஷம் வருஷம் ஒரு ஒரு நாள் கடலூர் கூட போவார். இந்த வருஷம் விருத்தாச்சலம் தான் அவங்க அப்பா இறந்ததுக்காக. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அவங்க செத்தவங்களுக்கு இன்றைக்கி என்ன நாங்கள் வச்சு படைக்கிறோன்னா மதிய சாப்பாடு. இன்றைக்கி வந்து விரதம் மாதிரி இருப்பாங்க உறவுகளே. இன்றைக்கி வந்து சோறு, சாம்பார், மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்ட சாம்பார், அப்புறம் வந்து ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் என்ன அது இது நிறையா இருக்குது லிஸ்ட்டு, அதான் சொல்ல முடியல. அப்புறம் தயிர், வடை, பாயாசம், அப்பளம். என்ன வடைன்னு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு வடை உறவுகளே. இது வந்து 1/4 கிலோ தான் நான் கடலப்பருப்பு வாங்கிட்டு வந்தேன், போதும். நானும் தம்பி மாமன் 3 பேர் தான் நாங்கள். அப்பளம் பொரிச்சாச்சு, பாயாசம் வச்சாச்சு. பாயாசம் வந்து நான் எப்பயுமே பாசிப்பருப்பு பாயாசம் தான் நான் வைப்பேன். வச்சாச்சு. அப்பளம் மட்டும்தான். இன்னும் இது ரெண்டு தான் உறவுகளே போட்டு எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி ஏன் நான் உள்ளே பற்ற வச்சேன்னா, இன்றைக்கி வந்து நேற்று வந்து மழை வந்து நேற்றுக்கு செம மழை உறவுகளே. ஒரு நாள் ஃபுல்லாக நேற்று நைட்டு ஃபுல்லாக மழை, முந்தா நேற்று பொழுது வரைக்குமே மழை, செம மழை, திடுக்குன்னு மழை வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கக்குள்ளேயே அடுப்பெல்லாம் நனைஞ்சு போச்சு. அப்புறம் அதோட சரின்ட்டு அடுப்பு காஞ்சாதான் அப்புறம் வெளியில் பற்ற வைக்க முடியும். இந்த மாதிரி சிலிண்டர் அடுப்புனா இந்த மாதிரி நின்றுக்கிட்டே செய்யணும் உறவுகளே. அதனால தான் வந்து உள்ளே நான் பற்ற வைக்கிறது கிடையாது. எப்பயாச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி மழை டைம் மட்டும் நான் உள்ளே பற்ற வச்சுப்பேன், உள்ளே சாப்பாடு செஞ்சுப்பேன். இல்லைனா வந்து உள்ளே எனக்கு செட் ஆகாது. இல்லையா அப்படி தொடர்ந்து மழை பெய்கிற மாதிரி இருந்தால் அடுப்பை தூக்கி கீழே வச்சுக்கிட்டு உக்காந்துப்பேன். என்னால் கொல்லைக்காட்டில் அலைஞ்சி அலைஞ்சி வந்து காலெலாம் செம வலி எடுத்துக்கு உறவுகளே. இப்பயே பாருங்கள் நிற்கவே முடியல என்னால், அதிக நேரம் நிற்கவே முடியாது. காலையெல்லாம் செம வேலை உறவுகளே. ஊட கழுவி ஊடு எல்லாத்தையும் கழுவி விட்டு தண்ணி பிடிச்சிட்டு ஜாமான் கழுவிட்டு இன்னும் கொல்லைக்கு இன்றைக்கி நான் போகல. இன்றைக்கி வீட்லேயே தான் வேலை. இன்னும் வீட்டு வேலையே இன்னும் முடியல. நான் இந்த தோட்டம் நேற்றுலாம் அந்த வாழை தோட்டத்தை வந்து சுத்தப்படுத்தினேன். அதே எங்கே சுத்தப்படுத்தியும் இன்னும் சரியாக சுத்தப்படுத்தவே இல்லை உறவுகளே. என்ன பண்ணுறது, நேற்று தம்பியும் கூட இருந்தான், அவனும் தான் சுத்தப்படுத்தினான், இருந்தாலும் இன்னும் சுத்தப்படுத்தலை. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத வந்து மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த 2 அப்பளம் தான் போட்டு எடுத்தால் வேலை முடிஞ்சுது. அப்பளம் வந்து இருக்குது உறவுகளே இன்னும், ஆனால் வந்து போதும், என்ன பண்ண போகுது, வேணா போட்டுக்கலாம். தம்பி வீட்டுக்கு வந்த பிறகு இது 2 அப்பளம் தான். இதான் உறவுகளே என்னுடைய சமையல் கட்டு. இந்த சமையல் கட்டை பார்த்துக்குங்க, என்ன பண்ணுறது. வந்து பெயிண்ட் அடிக்கல, எல்லாம் பழைய வீடு, பழைய காலத்து வீடு உறவுகளே. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.